வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்று அதாவது 16/7/2024 அன்று இரவு செய்யக்கூடிய கண் திருஷ்டி பரிகாரம் செய்ய போறோங்க. அந்த கண் திருஷ்டி பரிகாரம் எந்த முறையில செய்யணும் அப்படின்றதையும், இன்னைக்கு நம்ம கண் திருஷ்டியை கழித்துட்டு மறுநாள் நாளை 17/7/2024 அன்று ஆடி முதல் நாள் வர இருக்கு. அந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறிய வழிபாட்டு முறையை பார்க்க போறோம். கூடவே நாளைய தினம் என்ன நிறத்துல ஆடை அணிந்தோம் அப்படின்னா அந்த அம்பாளோட ஆசீர்வாதத்தை பெற முடியும் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்க முன்கூட்டியே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஆணி மாதத்தோட கடைசி நாளுங்க. நம்ம கண் திருஷ்டியை விலக நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். இதோட சேர்ந்து ஆடி மாதத்தை வரவேற்கும் வகையில நம்ம வீட்டுல குலதெய்வத்தையும் அம்பாளையும் வரவேற்கும் வகையிலையும் ஒரு எளிமையான பரிகாரத்தையும் செய்ய போறோங்க. அதையும் இந்த இரண்டு பரிகாரத்தையும் பார்க்க போறோம். அதாவது இன்று செய்ய வேண்டிய ஒரு பரிகாரமும் நாளை தொடங்க இருக்கக்கூடிய ஆடி மாதத்திற்கான ஒரு பரிகாரத்தையும் பார்க்க போறோங்க. முதல்ல இன்று செய்யக்கூடிய கண் திருஷ்டி பரிகாரம் என்ன அப்படின்னா, இன்று செவ்வாய்க்கிழமைங்க. கண் திருஷ்டி கழிப்பதற்கு உகந்த நாள் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை. இந்த மாதமும் இன்னைக்கு முடியுது. இந்த மாதம் முடியும் போது உங்களுடைய கண் திருஷ்டியும் இந்த மாதத்தோட முடிந்து போகட்டும் அப்படின்னு துர்க்கையம்மனை பிரார்த்தனை செய்துகிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இன்றைய தினம் இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் கிழக்கு பார்த்த முகமாக உட்கார வச்சிடுங்க. உட்கார வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய பொருட்களை கையில வைத்து கொண்டு நீங்க திருஷ்டியை கழிக்கணுங்க. அது எந்த முறையில கழிக்கணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் கல்லுப்பு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க, 3 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக உங்க கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுக்கிட்டு நம்ம சுத்தணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் கீழே விழுந்துரும். அதுலயும் கடுகு அப்படின்றது ரொம்ப சிறியது இல்லையா, அது நம்ம சுற்றும் போது இடையில இடையில கீழே விழும். அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு வெள்ளை துணியை வைத்து அதுல நான் சொல்லியிருந்த இந்த 3 பொருட்களையும் வைத்து முடிச்சு மாதிரி கட்டி ரெடி பண்ணிக்கோங்க. இப்ப அந்த ரெடி பண்ண முடிச்ச உங்க கைகளில் வைத்து இடது பக்கமாக 3 முறையும் வலது பக்கமாக 3 முறையும் சுற்றணுங்க. அதுக்கடுத்து ஏற்றம் இறக்கமாக 3 முறை சுற்றணும்.
இப்படி சுற்றும் போது உங்களை பிடித்திருந்த கண் திருஷ்டி கெட்ட சக்தி எல்லாம் விலகுங்க. இந்த மாதிரி கண் திருஷ்டியும் கெட்ட சக்திகளும் விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே, அதுவும் துர்க்கை அம்மனை பிரார்த்தனை செய்துக்கிட்டே இந்த மாதிரி சுத்தி போடுங்க. சுத்தி போட்டு முடிச்சாச்சு. வீட்டுக்கு வெளியே போங்க. வீட்டுக்கு வெளியே போயிட்டு இந்த முடிச்சுக்கு மேல ஒரு கற்பூர கட்டியை வச்சிடுங்க. கற்பூரத்தை வச்சுட்டு அந்த கற்பூரத்தை அப்படியே வைத்து நெருப்பு மூட்டிடுங்க. உங்க குடும்பத்துல பிடித்திருந்த அனைத்து கண்திருஷ்டியும் நீங்குங்க. இந்த முறையில நீங்க செய்யும் பொழுது கண்திருஷ்டி மட்டும் இல்லாம கெட்ட சக்திகள் உங்களுக்கு இருந்தது, உங்க வீட்டுல பிடித்து ஆட்டிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னாலும் அதுவும் விலகும். வெறும் இந்த 3 பொருட்கள் நம்ம வீட்டில் சமையல் அறையில இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இது மூன்றும் சேரும் பொழுது தான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளுக்கு கொடுக்குங்க. அதாவது இது எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜியை எடுக்கக்கூடிய பொருட்கள். இது எல்லாம் நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்த உடனே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். இந்த முடிச்சுக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எப்படி நெருப்புல வெடித்து செதறுதோ அதே போல உங்க குடும்பத்தை பிடித்திருந்த எல்லா கஷ்டமும் வெடித்து சிதறுங்க. இந்த பரிகாரத்தை செய்த உடனே உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் முகம் கை காலை கழுவிட்டு தூங்க செல்வது அப்படின்றத செய்திடுங்க. செவ்வாய்க்கிழமையான இன்று இரவே ஒரு சுத்தமான பாத்திரம் நிரம்ப தண்ணீரை பிடிச்சு வச்சிடுங்க. அதுல ஒரு கொத்து வேப்பிலைய போட்டுடுங்க. கூட ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளையும் பச்சை கற்பூரம் இருந்தது அப்படின்னா அதையும் நுணுக்கி அந்த தண்ணீர்ல போட்டுடுங்க. இந்த பாத்திரத்தை உங்க கையில எடுத்து கொண்டு போய் குலதெய்வத்தோட நாமத்தை 3 முறை சொல்லணுங்க. அதாவது நீங்க எடுத்துட்டு போறீங்க இல்லையா அந்த பாத்திரம், அது ஒரு சிறிய செம்பா இருந்தா கூட போதுங்க. அந்த செம்புல தண்ணீரை பிடித்து நான் சொல்லியிருந்த எல்லா பொருட்களையும் அந்த 3 பொருட்களையும் போட்டு அதை உங்க கையாலேயே கொண்டு போய் பூஜை அறையில வைத்து உங்க குலதெய்வ பெயரை 3 தடவை அந்த தண்ணீர்ல உச்சரிக்கணுங்க. எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா, அந்த தண்ணீரோட பக்கத்துல உங்க வாயை வைத்து கொண்டு உங்க குலதெய்வ நாமத்தை சொல்லணுங்க. இப்படி சொல்லும் போது அந்த குலதெய்வத்தோட சக்தியை அந்த தண்ணீர் தன்னகத்தை ஈர்த்து கொள்ளுங்க. குலதெய்வத்தோட நாமத்தை சொல்லிட்டு இந்த சொம்பு தண்ணீரை பூஜை அறையில அப்படியே வச்சிடுங்க. நாளை மறுநாள், அதாவது புதன்கிழமை 17/7/2024 அன்று ஆடி மாதம் முதல் நாள் பிறக்க போகுதுங்க. அதை நம்ம வரவேற்கணும் இல்லையா? அதனால புதன்கிழமை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயம் வாசல் தெளிக்கும் பொழுது அந்த வாசல் தெளிக்கும் தண்ணீரோட நீங்க பூஜை அறையில கலந்து வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த தண்ணீரையும் சேர்த்து வாசல் தெளிப்பது அப்படின்றத செய்திடுங்க. வாசல் தெளித்துட்டு கோலம் போடுங்க. அதுக்கப்புறம் வாசல்ல வேப்ப இலைகளை கட்டி அம்பாளை வீட்டிற்குள் வர வைத்துக்கோங்க. ஆடி 1ஆம் தேதி மன நிறைவோட இந்த பரிகாரத்தை செய்துட்டு அம்பாளை நீங்க வீட்டிற்குள் அழைத்தீங்க அப்படின்னா அம்பாள் மறுப்பு எதுவும் தெரிவிக்காம உங்க வீட்டிற்கு ஓடோடி வந்துருவாங்க.
ஆரோக்கியத்தையும் அளவில்லாத செல்வத்தையும் கொடுக்க தயாராகிடுவாங்க. இப்ப நம்ம அடுத்ததா பார்க்க போவது என்ன அப்படின்னா, நாளைய தினம் ஆடி மாதம் 1ஆம் தேதி ஆடி மாதம் பிறக்கக்கூடிய இந்த முதல் நாள்ல நம்ம உடுத்தக்கூடிய ஆடை என்ன நிறத்துல உடுத்தணும் அப்படின்னா அம்பாளோட அருளையும் செல்வ செழிப்பையும் பெற முடியும் அப்படின்றத பார்க்க போறோங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுதுங்க. அந்த நாள்ல ஆடி வெள்ளியில கட்டக்கூடிய ஒரு சில நிற ஆடைகள் இருக்கு. அதுல நாளைய தினம் ஆடி முதல் நாள் அப்படின்றதுனால இந்த மஞ்சள் நிறத்துல ஆடை அணிவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. நாளைய ஆடி மாத தொடக்கத்தின் போது மஞ்சள் நிற ஆடையை உடுத்தி கொண்டு நம்ம எல்லா பூஜைகளும் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம நாளைய தினம் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் இருக்கும் பெண்கள் மஞ்சள் நிற ஆடையை உடுத்தி கொண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுவது அப்படின்றத கட்டாயம் செய்யுங்க. விளக்கு போட்டுட்டு உங்களோட பிரார்த்தனை என்னவோ, என்ன வேண்டுதல் வைக்கணுமோ அந்த வேண்டுதலை வைத்து என்னோட வேண்டுதல் சீக்கிரமாக பழிக்கணும் அப்படின்னு வேண்டுதலை வைத்துட்டு வாங்க. ஆடி முதல் நாள் செய்யக்கூடிய வேண்டுதல் அந்த மாதம் முடிவதற்குள்ள உங்களுக்கு கட்டாயம் பழிக்குங்க. முழு மனதோட நான் சொல்லியிருந்த அந்த நிற ஆடையை அணிந்து கொண்டு நாளைய தினத்துல நீங்க வேண்டுதல் வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த கிராம தேவிகளை கட்டாயம் நீங்க ஆடி மாதத்துல வழிபடுவது அப்படின்றதும் நல்ல பலனை தருங்க. அதிலும் ஆடி 1ஆம் தேதி நீங்க அந்த அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபாடை செய்வது அப்படின்றது கட்டாயம் நாளைய தினம் செய்திடுங்க. நிச்சயம் உங்களுக்கு அம்பாளோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். வேண்டுதல் இந்த மாதத்திற்குள்ள நிறைவேறும். யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த இந்த இரண்டு பரிகாரத்தை இன்றைக்கும் நாளைக்கும் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமை. திருச்சிற்றம்பலம்.